உடனே மாதவின்னு ஒரு ஒரு பெண் வந்தா. அவன் அவளோட அவள் அழகுல மயங்கினான்னு சொல்றதை விட கோவலனை பத்தி சொல்லணும்னா அவன் பயங்கரமான ஒரு கலா ரசிகன். அவன் அவன் கலைக்கு மயங்கிட்டான். அதனால அவன் அங்க போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். Kannagi இங்க என்ன பண்ணிருக்கான்னா, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை எரிக்கல, பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு நடக்க வேண்டிய பெரிய பிரச்சனைய கொஞ்சம் கம்மி பண்ணி அதோட தீவிரத்தை குறைச்சிருக்காங்கிறது நீங்க இலக்கியம் படிச்சாதான் தெரியும். இப்ப Kannagi என்ன பண்றா, Madurai யை மூணு முறை வலம் வரா. வலம் வந்து தன்னுடைய மார்பை, அது இன்னும் சரியா சொன்னா தன்னுடைய மார்பின் முளையை திருகி அது வெட்டி வீசி எறிகிறா. ஆவணி திங்கள் அட்டமி நன்னாள், இந்த டேட்ல இந்த டேல இந்த டைம்ல Madurai எரியணுங்கிறது விதிங்கிறா.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சொற்பொழிவாளர் Thamal ko Saravanan அண்ணா இணைஞ்சிருக்காங்க. அண்ணாவை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
நிறைய தமிழ் சார்ந்த செய்திகளை எங்க கிட்ட கொடுத்திருந்தீங்க. அது நேயர்கள் நிறைய பேர்கிட்ட போய் சேர்ந்தது, நிறைய பேர் அதற்கான கருத்துக்களும் கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கும் அதே போல நிறைய தமிழ் சார்ந்த செய்திகளை பேசலாம்னு இருக்கோம்னா, தொடக்கத்துல silapathikaram த்துல நான் எடுத்துக்கிறேன். ஆஹ் பொதுவாவே தமிழினுடைய மிகப்பெரிய ஆகச்சிறந்த காப்பியம் முத்தமிழ் காப்பியம் இப்படின்ட்டு நம்ம காப்பியங்கள்ல ஆஹ் முதல்ல அடுக்கிறது வந்து silapathikaram தான். இன்னைக்கு பெண்ணிய கருத்துக்கள் நிறைய பேசிட்டு இருக்கோம், பெண்களுக்கான உரிமைகள் குறித்து நிறைய நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில ஒரு பன்னிரண்டு வருடம் கழித்து Kannagi கிட்ட வந்துட்டு கோவலன் திரும்பி வருவான். இப்ப Kannagi வந்துட்டு மன்னித்து ஏத்துக்கொள்ளுவாங்க. அது வந்து இந்த காலத்துக்கு தேவையா? இந்த சூழ்நிலைக்கு Kannagi பொருந்துவாங்களா? அவங்க அப்ப பண்ணது வந்துட்டு, ஏன்னா சங்க இலக்கியங்கள்லயே நிறைய உரிமைகள் பத்தி பேசியிருக்கோம், பின்னாடி வந்து silapathikaram த்துல இப்படி கா காட்டியிருக்கிறது சரிதானா?
ம் ம்
உங்களுடைய கருத்து என்னன்னா?
அதாவது நம்ம இன்னைக்கு இருக்கிற சூழலுடைய கண்ணாடியை போட்டுட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கதாபாத்திரத்தை பார்த்து நம்ம ஒரு ஜட்ஜ் பண்றோம். ஒரு மாதிரி இப்படி இருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறோம். நிறைய பேருக்கு Kannagi யினுடைய உண்மையான குணமே தெரியாது. நீங்க silapathikaram படிச்ச நிறைய பேர் படிக்கிறோம், அப்புறம் நம்ம திரைப்படங்கள்ல பார்க்குறோம், அதை பார்த்து அதுதான் உண்மையான Kannagi அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். பட்டு நீங்க நேராக இலக்கியத்துல போய் பார்த்தீங்கன்னா Kannagi வந்து ஒரு இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ரோல் மாடலா அப்படி இருக்கக்கூடிய எல்லா விதமான குணங்களும் இருக்கிற ஒரு பாத்திரம் வந்து Kannagi.
ஓ.
பாத்திரம்னு சொல்றதை விட மற்ற காப்பியங்கள்லாம் பாத்திரம், பட் silapathikaram உண்மையில் நடந்ததை தழுவி எழுதப்பட்டது அப்படிதான் அவரு தொடக்கத்திலே சொல்றாரு. இப்போ இன்னைக்கெல்லாம் சினிமா எடுத்தோம்னா இது உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எழுதியதுங்கிற மாதிரி சீத்தலை சாத்தனார் சொல்ல சொல்ல அந்த கதையை கேட்டுக்கிட்டு அது அப்படியே உண்மை சம்பவம் அடிப்படையில எழுதுற ஒரு கதை. அதனால இது கதைன்னு சொல்றதை விட அது ஒரு உண்மையாக நடந்த ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க கேட்கறது ஒரு ச ஒரு சராசரி கேள்விதான். கல்யாணம் பண்ணா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தா கொஞ்ச நாள். உடனே மாதவின்னு ஒரு ஒரு பெண் வந்தா. அவன் அவளோட அவள் அழகுல மயங்கினான்னு சொல்றதை விட கோவலனை பத்தி சொல்லணும்னா அவன் பயங்கரமான ஒரு கலா ரசிகன். அவன் அவன் கலைக்கு மயங்கிட்டான். அதனால அவன் அங்க போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். போனவன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்பி வரான். நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு மேல ஆகுதுன்னு இலக்கிய ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. வந்தவன் வந்து நின்ன உடனே நம்மளா இருந்தோம்னா அந்த இடத்துல நீ உள்ளே வராதடா யாருடா நீ சண்டை போட்டிருக்கணும். இல்ல பன்னெண்டு வருஷத்துக்கிட்ட ஆயிருக்கு. உங்களுக்கு சொன்னா ரொம்ப அதிசயமா இருக்கும். Kannagi யை விட்டுட்டு கோவலன் வந்து பல ஊர் தாண்டி எல்லாம் இல்லை. இவன் இந்த தெருவில் இருந்தா அவன் அந்த தெருவில் இருந்தா, இவன் பரத்தேர் வீதியில இருக்கா, அவ வணிகர் வீதியில இருக்கா.
ஓ
ரெண்டு பேரும் ரொம்ப தூர தூரம்லாம் இல்லை, ஒரே ஊருக்குள்ளதான் இருக்காங்க, பக்கத்து பக்கத்து தெருவில் தான் இருக்காங்க. இவன் நினைச்சான்னா போய் கழுத்துல நாலு போட்டு காதை பிடிச்சி வாடா வீட்டுக்குன்னு Kannagi கூட்டு வந்திருக்கலாம். அப்படி கூட்டு வர்றதுக்கு அவளுக்கு தெரியாதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா ஊர் பேர் தெரியாத ஊர்ல, சொந்தக்காரங்க இல்லாத ஒரு ஊர்ல ராஜாவையே எதிர்த்து தெரு தெருவா போய் சண்டை போட்ட ஒரு பொண்ணுக்கு தன் புருஷனை அடிச்சு கூட்டு வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா அவ ஏன் கூட்டு வரலங்கிறது ஒரு கேள்வி. அப்புறம் கோவலன் வரான். வரும்போது எதுவுமே சொல்லலை. அவன் வந்த உடனே இந்தாங்க சிலம்பு இருக்கு, வேணுமா, எல்லாத்தையும் வித்து ஏமாந்துட்டீங்களோ, சிலம்பு வேணா வச்சுட்டு போய் அவ கூட சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி கொடுக்குறா. எந்த பொண்ணாவது அப்படி கொடுப்பாளா? மூணாவது, நீ வான உடனே நைட்டோட நைட்டா அம்மா கிட்ட சொல்லாம, அப்பா கிட்ட சொல்லாம, மாமனார் மாமியார் கிட்ட சொல்லாம ஒபாட்டு கிளம்பி நைட்டோட நைட்டா கிளம்பி வரா. இதெல்லாம் பார்க்கும்போது Kannagi ஒரு ஒரு பெண்ணடிமைத்தனத்தின் குறியீடு மாதிரி இல்லையா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. Kannagi யினோட உண்மையான கேரக்டரை நீங்க எங்க பார்க்க முடியும்னா, அவ இதெல்லாம் ஏன் செஞ்சாங்கிறது அவ கேரக்டர்ல இருந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். இது எப்பன்னா Madurai க்கு போயிட்டாங்க. போயிட்டு ஒரு ஒரு இடத்துல மாதிரிங்கிற ஒருத்தர் வீட்டுல போய் அடைக்கலம் ஆயிட்டாங்க. சமைச்சு கொடுக்குறா. உம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சமைச்சு கொடுக்குறா தான் கையால. சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு போறவன் சும்மா போகாம, அதாவது எப்பவுமே இந்த கணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த காசுல சூனி வச்சுக்கிறங்கிற மாதிரி அவரே வந்து வாண்டடா கேட்கிறாரு Kannagi யை. போக போறான், எப்படி சாவ போறான், போய் தொலைக்க வேண்டியது தானே. ம் சம்மந்தமே இல்லாம கேட்கறான். Kannagi, நான் உன்னை நிறைய கஷ்டப்படுத்தி உனக்கு நான் நிறைய செஞ்சுட்டேன், நான் கூப்பிட்ட உடனே நீ வந்துட்ட, எதுவுமே சொல்லலை ஏன்னும் போதுதான் இவர் அமைதியா அந்த ரொம்ப நாள் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தா பாருங்க, மொத்தமா சேர்த்து வச்சு நங்குன்னு கொட்டுறா மாதிரி பேசுறா கோவலனை பார்த்து. ரொம்ப பிடிச்ச பாட்டு எனக்கு, போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் ஆயினும். அவன் என்ன சொல்றா, நீ பண்ணது எதுவுமே நல்ல விஷயம் இல்லடா, போற்றா ஒழுக்கம்ங்கிறா. ச்சீ, இதெல்லாம் ஒரு வேலையா நீ பண்ணியிருக்கிறதுன்னு ஊர் மக்கள் கேவலமா பேசுற விஷயத்தை தான் நீ செஞ்சுட்டு வந்திருக்கிற. போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் ஆயினும், ஆனாலும் நான் உன்னை ஏன் ஏத்துக்கிட்டேன் தெரியுமா, நீ கட்டிய கணவன் கல்லானானும் கணவன் அதெல்லாம் கிடையாது. அதுதான் Kannagi நிக்கிற இடம். அவ சொல்றா, மாற்றா உள்ளத்து வாழ்க்கையன் ஆதலால் ஏற்று எழுந்தனன் நான் அப்படிங்கிற. அதாவது நீ வந்து நான் இல்லைன்னா மாதவின்னு அந்த தெருவுக்கு போவ, மாதவி கிட்ட பிரச்சனைனா நான் என் தெருவுக்கு என் வீட்டுக்கு வருவேன். உன்ன மாதிரி மனசுல இவ ஒண்ணு அவ ஒண்ணுன்னு வச்சுக்கிறவ இல்ல, என்னைக்கும் நீதான் உன்னை நேசிச்ச, ஏற்று எழுந்தனன் யானா நீ கூப்பிட்டதால நான் வரல, உன்னை பிடிக்கும், உன்னை விரும்புறேன், திருந்தி வந்திருக்க, உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டு நான் வந்தனே தவிர நீ கூப்பிட்டு நான் வரலன்னு சொல்ற அந்த இடம் இருக்கு பாருங்க. Kannagi யாருங்கிறது அங்கதான் நமக்கு தெரியும்.
சிறப்பு சிறப்பு, அருமைண்ணா. இவ்வளவு நாள் படிச்ச போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, Kannagi வந்துட்டு அவங்க வந்தாங்க, மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் பார்த்திருக்கோம்.
ம்
இது ஒரு புதிய செய்தியா இருக்கு, அவங்க இப்படி பேசியிருக்காங்க, Kannagi யினுடைய கோ கோ கோணத்துல அவங்க இவ்வளவு அழகா பேசியிருக்காங்க அப்படின்றது.
ம் ம்
ஆனா இன்னொன்னு Kannagi யை வந்துட்டு நாங்க பாக்குற முக்கியமான விஷயம் என்னன்னா, விவேக் கூட ஒரு காமெடி அவருடைய ஒரு திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு நகைச்சுவையில என்ன சொல்லியிருப்பாருன்னா, Kannagi யும் அப்புறம் பாண்டிய மன்னன் ரெண்டு பேரையும் இணைச்சு வச்சு அவங்களுடைய பர்சனல் ப்ராப்பர் ப்ராப்ளத்துக்காக பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு எரிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க. இது கொஞ்சம் சீரியஸான கோணத்துல நம்ம பார்த்தோம்னா அது உண்மைதானா? ஏன்னா கோப்பெருந்தேவியும் இறந்துடுவாங்க, பாண்டிய மன்னனும் இறந்துடுவாங்க. இதுக்கப்புறமா நான் வந்து Madurai யை எரிக்கிறேன் அப்படின்னு சொல்றது நியாயமா? அவங்களுக்கு அந்த இடத்துலயும் நியாயம் கிடைச்சிருச்சு, அங்கேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கா இங்க வந்து பண்ணது எப்படி அதை வந்து சரின்னு எடுத்துக்க முடியும்?
ஆமா, இன்னைக்கு வரைக்குமே நிறைய இலக்கிய மன்றங்கள், வழக்காடு மன்றங்கள் எல்லாம் Kannagi யை ஒரு குற்றவாளி முன்ன நிக்க வச்சு இப்படி ஒரு விளையாட்டா ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். என்னன்னா, பிரச்சனை முடிஞ்சு போச்சு, காரணமான பாண்டியன் செத்து போயிட்டான், கூட சேர்ந்து அவன் மனைவியும் செத்து போயிட்டாங்க, அதோட கேஸ் முடிஞ்சு போச்சு, தீர்ப்பு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஊரை எரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி எரிக்கிறது நியாயமான விவேக் கேட்குற ஒரு வேடிக்கையான ஒரு கேள்விதான். இது திரைப்படமா பாக்குறவங்களுக்கு அது தெரியாது. நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா தான் Kannagi இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை எரிக்கல, பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு நடக்க வேண்டிய பெரிய பிரச்சனையை கொஞ்சம் கம்மி பண்ணி அதோட தீவிரத்தை குறைச்சிருக்காங்கிறது நீங்க இலக்கியம் படிச்சாதான் தெரியும். ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க. நான் தவறு பண்ணிட்டேன்ட்டு உயிரை விடுறான் பாண்டிய நெடுஞ்செழியன். இதுவரை இருந்த சிறப்புகள் எல்லாம் எம் என்னால் பிழைத்தது கெடுக என் ஆயுள், கெடுக என் ஆயுள்னு விழுந்து செத்துடுறான். பின்னாடியே கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல்லைன்னு கோப்பெருந்தேவியும் செத்து போயிடுறான். இப்ப வெளியே வரல, இவளுக்கு இவளுடைய பிரச்சனை முடிஞ்சு போச்சுல. ஆனா Kannagi நிக்கல. இப்ப Kannagi என்ன பண்றா, Madurai யை மூணு முறை வலம் வரா. வலம் வந்து தன்னுடைய மார்பை, அது இன்னும் சரியா சொன்னா தன்னுடைய மார்பின் முளையை திருகி அது வெட்டி வீசி எறிகிறா. முத்தார மார்பின் முளைமுகம் திருகி நீலெறி ஊட்டிய திருமா பத்தினிம்பார். அவ அதை செய்யறா. ஏன் இதை அவ செய்யறாங்கிறது நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். தமிழருடைய மரபே ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும்போது இன்னைக்கு <clears throat> மண்ணவாரி தூக்கி போடுறோம்ல, அந்த மாதிரி அந்த காலத்துல பெண்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அவங்களுடைய மார்பகத்தை வெட்டி வீசுறதுங்கிறது நடந்திருக்கு. நீங்க புறநானூறுலேயே புறமுதுகிட்டான் தான் மகன்னு பாலுண்ட அங்கத்தை வெட்டி எறிவேன்னு ஒருத்தி போறா.
வரக்கும்
இது ஒரு மரபாவே நம்ம பார்க்க முடியுது தமிழர்கள் கிட்ட. அதுக்கு என்ன காரணம்னா, பெண்களினுடைய அந்த பகுதி வந்து ஒரு செல்வத்தின் அடையாளம். அப்ப அதை வெட்டி எறியறதுங்கிறது வந்து நீ நாசமா போன்னு மண்ணை வாரி போடுறதுக்கான சமம் தான். Kannagi வந்து ஏன் இதை செய்யறா அப்படின்னு பாருங்க. அவ இதை செஞ்ச உடனே, அவ வெட்டி வீசி எரிஞ்ச உடனே ஒரு நெருப்பு வந்து எழுந்து நிக்குது. எழுந்து நின்று நான் என்ன செய்யணும்னு கேட்குது. நல்லா கவனிங்க. இப்ப நெருப்பு வந்துருச்சு, உடனே எரியலை. இப்ப கதைப்படி பாத்தீங்கன்னா நெருப்பு வந்து நிக்குது, நெருப்பு கேட்குது, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி Kannagi ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு மனநிலையில இருந்தான்னா போ கண்டமேனிக்கு எரிச்சு விட்டு வந்துரு அப்படின்னு சொல்லணும். ஆனா Kannagi அங்க என்ன சொல்றா, அங்க ஒரு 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 குறுக்கிட்டு ஒண்ணு சொல்றா. என்ன சொல்றான்னா, அறவோர், ப பசு, பத்தினி, பெண்டீர், குழந்தைகள், முதியவர்கள் இவங்களெல்லாம் விட்டுட்டு தீத்திரத்தோர் பக்கமே சேர்கங்கிறா. அந்த நெருப்பு போய் நீ எல்லாரையும் எரிக்க தேவையில்ல, Madurai யில எவெல்லாம் கெட்டவன் இருக்கானோ அவனெல்லாம் போய் எ- எரிங்கிறா. இப்ப இது பேர் சொல்லுங்க, இது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி எரிக்கிறதா இல்ல அந்த நாட்டை சுத்தப்படுத்துறதா?
இல்ல, அது சுத்தப்படுத்துறதா இருந்தாலும் உங்களுக்கு ஒருத்தவங்க தீக்கு தீங்கு பண்ணிட்டாங்க, நீங்க அவங்கள அவங்க உங்களுக்கான நியாயம் கிடைச்சிச்சு, அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமும் நீங்க ஊர்ல இருக்க எல்லா கெட்டவங்களையும் வந்துட்டு பழி வாங்குற.
ஆமா, அதுக்கு என்ன காரணம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Kannagi யினுடைய மன மனப்பார்வையிலிருந்து நான் பார்த்தோம்னா, Kannagi க்கு இப்படி ஒரு தீங்கு நடந்த உடனே, கணவன் கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே Kannagi போனது நேரா அரசவைக்கு கிடையாது. நீங்க காப்பியம் படிச்சீங்கன்னா Kannagi Madurai யினுடைய ஒவ்வொரு தெரு தெருவா போய் பெண்களும் உண்டுகொள், பெண்களும் உண்டுகொள், சான்றோரும் உண்டுகொள், சான்றோரும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள்னு எல்லாரையும் கூப்பிடுறா நீதி கேட்டு. யாரும் ஒருத்தர் கூட கதவை திறந்து என்னம்மா உனக்கு ஆட்சின்னு கேட்கல. ஏன்னா இந்த பிரச்சனையை செஞ்சது ஆட்சி செய்யற மன்னன். அப்ப இவ பாக்குறா, மன்னனை மட்டும் தண்டிச்சா போதுமா, இப்படி ஒரு அநீதி நடந்ததுன்னு நான் தெரு தெருவா கேட்டப்ப ஒரு வீட்டு கதவு கூட திறக்கலன்னும் போது அந்த வீடு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, எல்லாமே எரியட்டும் அப்படின்னு Kannagi செய்யற அறச்சீற்றம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்று செய்தி இருக்கு. எரிச்சிட்டு Kannagi போறா, ஒரு கொற்றவை கோயிலுக்கு முன்னாடி தன்னுடைய வளையலை உடைக்கிறா. இதெல்லாம் வந்து நம்ம படிச்சாதான் தெரியும் இது சீன்லாம் இருக்குன்னு. வளையல உட வ- வளையலை உடைச்சிட்டு அவன் நிக்கிறப்ப மதுராபுரி தெய்வம் வந்து பின்னாடி நிக்குது அந்த கதையில. மதுராபுரி தெய்வம்னா அந்த Madurai யை ஆட்சி ம், காவல் செய்யற ஒரு காவல் தெய்வம். இவ பின்னாடி வந்து நின்று பயந்து நின்று பேசுது. அப்ப யார் நீன்னு கேட்கிறப்பதான் மதுராபுரி தெய்வம் சொல்லுது, நான் யாரு, பாண்டிய மன்னன் யாரெல்லாம் சொல்லும் போது அப்ப இவ சொல்றா, உனக்கு இது ஏன் நடந்தது தெரியுமா, முற்பிறவியில கோவலன் இந்த மாதிரி நீலின்னு ஒரு பொண்ணுக்கு அநீதி பண்ணிட்டான், அந்த பொண்ணு சாகும்போது சாபம் விட்டுட்டு செத்தா, அதனால அவளுக்கு ந- நடந்த துயரம் கோவலனுக்கு இந்த வாட்டி நடந்திருக்கு, நீ எதுவும் கோவப்படாதன்னு சொல்லிட்டு அப்புறம் இவ சொல்றா, Madurai எரிச்சது உன்னாலேயோ நீ எரிச்சதோ இல்ல, ஆவணி திங்கள் அட்டமி நன்னாள் இந்த டேட்ல இந்த டேல இந்த டைம்ல Madurai எரியணுங்கிறது விதிங்கிறா. ஏற்கனவே Madurai க்கு இருந்த சாபம்ங்கிறா. அப்ப ஏற்கனவே Madurai க்கு இது எரியணும்னு ஒரு சாபம் இருந்திருக்கு. அப்படி கண்ணாபுண்ணான்னு எரிய வேண்டிய Madurai ய அந் அதை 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 கண்ட்ரோல் பண்ணி தீத்திரத்தோர் பக்கமே சேருகன்னு விட்டுருக்கான்னா என்ன கேட்டா Kannagi அந்த இடத்துல ஒரு பெரிய பேரிடரை சிற்றிடரா மாத்திருக்காங்கிறத நம்ம பார்க்கணும்.
தேவையான அளவு. சிறப்புண்ணா, இந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க அப்படின்றது புதிய தகவல்.